சார் இன்னும் கொஞ்சம் முன்னாடி தள்ளிக்கா. ஜெய் கொஞ்சம் முன்னாடி தள்ளிடலாமா தம்பி? வருமா இவங்க எல்லாம் கம்ப்ளீட்டாக வருவாங்களா பாரு.
அடுத்து அடுத்த டைம் ஃப்ரண்ட்ல ஒரு த்ரீ ஃபோர்த்தா போங்க. ஆ, அந்த மாதிரி. ஆ.
அப்பதான் எல்லாரும் கிடைப்பாங்க. நல்லா வாங்க, பேஸ்ல கொண்டு வா.
ஆ, ஏய், நீங்களே வெளியே வாங்க.
பாய் பாய்.
மேல போடா.
ஹலோ.
ராஜா சார்,
ஆ, yes sir, yes sir.
இந்த ஒரு ஷாட் போதும் சார்.
ஆ, ஓகே.
ஃப்ரேம் என்ட்ரியா வச்சுக்கிறா சார்.
இவ்வளோ இதில் இருக்கீங்க, இவ்வளோதான் ஸ்பேஸ் உங்களுக்கு.
பின்னாடி வந்து வாங்க, பின்னாடி வந்துரும் வந்துருங்க. அப்படியே நாலு பேர் அப்படியே பின்னாடி வாங்க.
ஜெய் பாய் ரெடியா?
Back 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 back. அப்படியே ஃப்ரேம் என்ட்ரியா வச்சுக்கோ. ஃப்ரேம் உள்ள இருக்காத. ரெடி, பேக் பேக் பேக். வா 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 வா. ஃப்ரேம் அவுட் ஆயிடுச்சா தம்பி? ஃப்ரேம் அவுட் ஆயிடுச்சா? ஆர்டிஸ்ட் ஃப்ரேம் அவுட்டா?
ஜோ.
ஆர்டிஸ்ட் இன்னும் கொஞ்சம் பேக் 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 பேக்.
எனக்கா? எதுக்கு?
நான் நிற்கும் போது ஒருத்தர் பேக்ல இந்த பக்கம் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர்.
கால் வரவே இல்லை.
மூவ் சேம், எல்லாம் same. Action move. Ready ready. Roll camera. ரெடியா? Action move. Frame உள்ள வரட்டும், ஃப்ரேம் உள்ள வரட்டும். ஃப்ரேம் உள்ள கிட்ட வா, கிட்ட வா. நில்லு நில்லு, கத்துங்க. காட் காட், வாங்க வாங்க.
ஆமா, ஸ்டார்டிங்ல.
நாங்களாம் ஃபீல்டில் வரோம்ப்பா தம்பி, நீ ஸ்ட்ரைட்டாக போயிட்டப்பா.
போயிட்டு இந்த மாதிரி சீட் திருப்பி அப்படியே அங்கே போய்.
ப்ரொஃபைல் வாப்பா தம்பி, ப்ரொஃபைல் புடி, ப்ரொஃபைல் புடி.
முன்னாடி யார் யார்? போங்க.